வேதங்கள் கூறியபடி நாம் என்று என்ன செய்கின்றோம்? தனது ஆசை எதுவோ அதை நிறைவேற்ற நமக்குள் பல சங்கடங்கள் இருந்தாலும் ஆலயங்களுக்கு நீ இந்த தெய்வத்தை நீ வணங்கினால் அந்த தெய்வத்திற்கு சக்தி ஏற்பதற்காக பல புஷ்பங்களையும் பல மலர்களையும் மற்ற நிலைகளையும் விட்டு அந்த யாகங்கள் செய்துவிட்டார். அதை அந்த அக்னி சக்தியாக கொடுத்து விட்டார். அக்னி அதை அழைத்து ஆவியாக மாற்றி ஆண்டவனிடம் அழைத்து சென்று என்னை ஏங்குகிறான் என்று அது கொடுக்கும் என்றுதான் இப்படி சூட்சம நிலைகளில் தவறான முறைகளை நமக்கு கையாளுகின்றார்கள். ஆக பல புடவைகளையும் பல பொருள்களையும் இதில் இட்டு பராசக்திக்கே நான் இதை உருவாக்குகின்றேன், அது கருக்கிவிட்டால் இங்கே புடவையும் பல போதும் பொருள்களை அதை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு வரம் கொடுக்கிறார் என்ற நிலையை தான் உருவாக்குகின்றார்கள். ஆக நமக்குள் எதை உருவாக்குகின்றார்? நமது ஆசையை. ஆக இந்த வாழ்க்கையை நாம் உயரும் எண்ணங்களை நம்மளுக்கு செல்வம் வேண்டும், செல்வாக்கு வேண்டும் என்ற நிலைகளைத்தான் உருவாக்குகின்றார்களே தவிர இந்த செல்வத்தை காக்கும் உணர்வு நமக்குள் அவர்கள் உருவாக்கவில்லை. ஆக செல்வம் ஒன்றே போதும், அதை வைத்து எதையும் நாம் சமாளிப்போம் என்று இருக்கின்றோம். அதன் வழி ஆலயங்களில் தனக்கு செல்வம் சேர்க்க எத்தனையோ யாகங்கள் சேர்க்கின்றனர். இது அதர்வன. ஆக தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் ஆசையை கூட்டும் போது தனக்குள் நல்ல ஒழுக்கங்களை கடைபிடிக்கும் உணர்வு அங்கு மறைக்கப்படுகின்றது. எந்த பக்தியில் நீங்கள் ஆலயங்களில் தெய்வத்திற்கு சக்தி ஏற்றுகிறேன் என்று மந்திரங்களை சொன்னாலும் அவர்களை அந்த புஷ்பத்தை யாகத்தில் போட்டு அதற்கு வேண்டிய சோப பானங்களை போட்டாலும் அது சொல்லும் உணர்வுகளை அங்கே கேட்போர் உணர்வுகள் பதிவாகின்றது. ஆனால் அவர் இயங்கும் உணர்வுகள் எதையோ அந்த ஆசையின் உணர்வுகள் அவர் உடலிலேயும் பதிவாகின்றது. அவனென்று வெளிப்படும் உணர்வுகள் ரிக், அவர் உடலிருந்து வரக்கூடியது சாம. கேட்புணர் உணர்வுகளில் இந்த ஆசையின் உணர்வு அங்கு தோற்றுவிக்கும் போது அதர்வன. ஆக மீண்டும் யஜு, அந்த ஆசையின் நிலைகளில்தான் மீண்டும் அந்த செயல் வரும். இந்த தெய்வத்திற்கு என்னென்ன யாகங்கள் செய்து என்னென்ன பொருளை இட்டால் என்னதை செய்வான் என்ற நிலைகள் இருக்கின்றது. இது அதர்வண வேதத்தை சார்ந்தது. இதை போல எண்ணி நாம் கேட்டோம் என்றால் தெய்வத்திற்கு சக்தி ஊற்றும் மந்திரத்தால் நாம் உருவாக்கப்பட்ட இந்த கல் சிலைக்கு உருவாக சக்தி ஊட்டியதாக இவர்களுடைய எண்ணம். ஆக அங்கு உள்ள மனிதனின் உணர்வுக்குள் இங்கே சக்தி ஊட்டுகின்றார்கள். இந்த நினைவின் தன்மை வலுவாக்கப்படும். இது அதர்வன. ஆக கல்லை கடவுளாக கும்பிடும் உணர்வின் தன்மை நமக்குள் உருவாக்குகின்றார்கள். ஆகவே இதை அதர்வனை அடக்கும் நிலைகள் கொண்டு நான் அபிஷேகம் செய்து ஆராதனைகள் செய்தால் அந்த நிலைகள் உருவாகும் என்ற நிலையை கொண்டு வருகின்றார்கள். இதே மந்திரத்தை நாம் சொல்வோம் என்றால் அந்த மந்திரத்தை நாம் சொல்லப்படும் போது அதன் உணர்வுகள் நமக்குள் பதிவாகி இதே மந்திரத்தை சொன்னால் அதே வழியில் இறந்த ஆன்மா இவர் உடலுக்குள் வரும்.
இதே மந்திரத்தை சொன்னவர்கள் அது உருவாக்கிய நிலை கொண்டு இதே மந்திரம் இதே யாகத்தை செய்தால் கடவுளுக்கு சக்தியேற்றிய அந்த ஆன்மாவும் இவருடைய கையில் சிக்கும். ஆக இவரை காட்டிலும் வலு கொண்டதாக இருக்கும். இன்னொரு மனித உடலுக்குள் ஒரு ஆன்மா பக்தி கொண்ட ஆன்மாவாக இருக்கட்டும், அது விஷத்தை குறித்து மடிந்துவிட்டு அந்த தெய்வத்தின் நிலைகள் ஆகிவிட்டால் அவர் மேல் யார் அதிகமாக பற்று வைத்திருந்தார்களோ இயற்கையில் வளரப்படும் போது, அதே சமயத்தில் அவர் உடலில் விளைந்த உணர்வு அதிகமாகிவிட்டால், அவர் மடிந்து விட்டால் இந்த ஆன்மா அவர் உடலுக்குள் வந்து அதே பக்தி கொண்டு அருளாடத் தொடங்கும். ஆனாலும் அவர் உடலில் பட்ட நெருப்போ அல்லது மரணமடைந்த விஷமோ அதனுடைய உணர்வுகள் இங்கே செயல்படுத்தும். இது வேதங்களில் தெளிவாக்கப்படுகின்றது. ஆகவே இன்று நாம் எல்லோரும் தெய்வம் என்று நாம் வணங்குகிறோம் என்று நினைக்கிறோம். அது கல் என்றுதான் நாம் இன்று வணங்குகின்றோம். வேதங்கள் கூறியபடி கல் என்றால் அதனுடைய உணர்வுகள் நாம் வணங்க வேண்டிய முறைகள் எது? துவைதம். அந்த கல்லுக்கு உருவாக்கப்பட்டது நல்ல குணங்கள். அந்த நல்ல குணங்களை நாம் எண்ணினால் அந்த இரண்டு ரிக் என்பது இயற்கையின் விளைவு. ஆக உருவமாக்க காட்டப்பட்டு அந்த உணர்வின் தன்மை கொண்டு துவைதம் உருவம், வாழைப்பழம் துவைதம், மலரும் துவைதம். ஆக மலரின் தன்மையை நாம் மணந்து இது நறுமணம் என்று நாம் அறிகின்றோம். அந்த அறியும் உணர்வுகள் வரப்போவது சாம. அந்த நறுமணத்தை நாம் நுகர்ந்தால் உணர்வின் தன்மை நமக்குள் சேர்க்கப்படும் போது நமக்குள் அசுத்த மனத்தை அடக்கும். ஆக அந்த நறுமணம் அதர்வன. ஆகவே இதனை உணர்வுகளை நாம் உணர்வதற்காக அதன் உணர்வை நமக்குள் சேர்த்து யஜு அந்த நல்ல நறுமணங்களை நல்ல அணுக்களாக உனக்குள் உருவாக்கு என்ற நிலைதான் அங்கே காட்டுகின்றார்கள். ஆக ஆலயங்களில் இது துவைதம் என்றாலும் அந்த காவிய படைப்பு இந்த தெய்வம் நல்லது செய்யும் எந்த நிலைகள் அது உருவாக்கப்படும் போது எந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், அது எந்த நன்மைகள் செய்தோ அந்த நன்மைகள் செய்யும் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த உணர்வை எண்ணினால் உயிர் உருவாக்குகின்றது. உயிரான வெப்பம் விஷ்ணு, காந்தம் லட்சுமி இழுத்து தனக்குள் அது உருவாக்கும் நிலை வரும்போது பிரம்மமாகின்றது. அதன் உணர்வின் ஞானப்படி நமக்குள் அது அணுவின் தன்மை உருவாக்கி அது மனமாக நுகர்ந்து அது அணுவாக உருவாக்கப்படும் போது அதன் செயலாக நம்மை இயக்குகின்றது. வேதங்கள் இதைத்தான் கூறுகின்றது, சைவ சித்தாந்தம் இதைத்தான் கூறுகின்றது. ஆகவே இதனை நாம் நுகரும் சக்தி சைவம், அதன் உணர்வின் சக்தி நுகரப்படும் போது விசிஷ்டாத்வைதம். ஆக நமக்குள் உணர்ச்சி தூண்டும் உணர்வின் தன்மை நம் மறைமுகமாக நமக்குள் இயக்குகின்றது ஆலயத்தின் பண்புகள். அந்த உணர்வின் தன்மை விசேஷ அத்வைதம் என்றாலும் அந்த உணர்வின் தன்மை அணுவாகி நம் உடலாகின்றது துவைதம். ஆக ஆலயங்களின் நிலைகளை அந்த குணங்களை பக்தி கொண்டு நல்ல உணர்வு நான் பெற வேண்டும். தீப ஆராதனை காட்டப்படும் போது அங்கே பொருள் தெரிகின்றது. அதே போல எப்பொருளும் பொருளறிந்து செயல்படும் திறன் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அதை நீ நுகர்ந்து அந்த ஒளி எப்படி தெரிகின்றதோ, மறைந்த பொருளை எப்படி காண முடிகின்றதோ, எனது நனைவாற்றல் தீமையின் உணர்வை உள்புகுந்து அறியும் உணர்வு எனக்குள் பெற வேண்டும், பொருள் அறிந்து செயல்படும் திறன் அந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும்படி வைத்தார்கள் ஆலயங்களே. அதே சமயம் அந்த தீபத்தால் காட்டும் அந்த தெய்வ நிலைகளை காட்டும் போது துவைதம். ஆனால் சிலையாக வடித்து வைத்தாலும் நல்ல செயல்களின் தன்மையை அங்கே காவியமாக படைக்கப்பட்டுள்ளது. அந்த காவிய வழிப்படி இந்த தெய்வம் செய்தது என்றால் அந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் அதை பெற வேண்டும், எந்த நிலைகள் இங்கே பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவோர் அனைவரும் இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும், அவர்கள் குடும்பம் முழுதும் அந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும், அவர் உடல் முழுதும் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இது பக்தி. ஆக நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று இந்த சிலையின் உருவத்தை எடுத்து இங்கே வருவோர் பெற வேண்டும் என்று நான் உங்களை எண்ணினால் நீங்களும் நான் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றீர்கள். ஆகவே நமக்குள் ஐக்கியப்பட்ட உணர்வை ஊட்டும் நிலைதான் ஆலயம். இந்த கோயில நம்ம பார்க்கிறோம்ல, பக்தியில எப்படி இருக்குன்ட்டு தீபாத்தனை காட்டும் போது இங்க ஒரு இடி, இங்க ஒரு இடி, ஐயா எருமாறு மாதிரி முற்று அப்படிங்கிறது நம்ம பக்தி எப்படி இருக்கு. நாம் பக்தி நிறைகளை போகும்போது இங்க ஏமாத்துற பக்தி நிறைய இருக்கு. ஆக இங்கிருந்து உள்ளுக்கு தட்டு கொண்டு போனா இங்க கொண்டாங்கன்னா நேரம் ஆண்டவன்ட்டு வர வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துற பக்தி தான் அங்கே இருக்கின்றது. நல் ஒழுக்கத்தை போதிக்கும் பக்தி எங்கே இருக்கின்றது? பக்தி என்பது என்ன என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவே ஆலயங்களில் நம்மளுக்கு உயர்ந்த பண்புகளை உருவாக்கும் ஆலயம், நம்மை எரியாது இயக்கக்கூடிய நிலையிலிருந்து நமக்கு ஒன்று சேர்க்கும் உணர்வு கொண்டது ஆலயம். நம் உடல் அந்த உயர்ந்த குணங்களாகும் இந்த உடலே ஆலயமாகின்றது. அதன் உணர்வு கொண்டு மீண்டும் எண்ணும் போது அதுவே எந்த குணமோ அந்த குணத்தை திரும்பி எண்ணும் போது குருவாகின்றது. அதே குணத்தை செயலாக்கும் போது அதுவே தெய்வமாக இயங்குகின்றது. இது ஆலயங்களில் இது தெளிவாக்கப்பட்டது. இதன் வழிப்படி இன்று அங்கே வைத்திருக்கக்கூடிய கனியை நாம் உணவாக உட்கொண்டு பழகியவர்கள் வாயிலை போட்டால் எப்படி இனிக்கின்றதோ அது துவைதம். அந்த கனியை போன்ற என் சொல் இருக்க வேண்டும், என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும் என்று நான் உங்கள் இங்கே வர்றவங்களெல்லாம் என்ன வேண்டும் என்றும் இந்த கோயிலில் என்ன வைக்கின்றார்கள். அதே போல எல்லோருடைய நிலைகள் நாம் தொழில் செய்யும் இடங்களிலும் என் சொல் இனிமை பெற வேண்டும், என் சொல்லை கேட்போர் வாழ்வில் மகிழ்ச்சி பெற வேண்டும், இந்த தெய்வ குணங்கள் அங்கே பெற வேண்டும் நான் தொழில் செய்கிற இடங்களிலையும்.
அப்ப அந்த உயர்ந்த பண்புகள் வரப்போகும்போது ஒவ்வொரு மனிதனும் நாம் தெய்வமாக மதிக்கின்றோம். அவர்கள் தெய்வ நிலைகள் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். இது ஆலயத்தின் பண்புகள். அங்கே பன்னீரை ஊற்றி காட்டுகிறார் என்றால் பன்னீரை போல தெளிந்த மனம் வேண்டும். நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் என் உயிருக்குள் பட்டு இந்த உணர்வு உடலுக்குள் வரும்போது என் நல்ல குணங்களுக்கெல்லாம் அந்த தெளிந்த மனம் கொண்டு உருவாகும் உணர்வு பெறுகின்றது. அபிஷேகம் என்று சிலைக்கு அல்ல. அங்கு காட்டும் உணர்வை நாம் சுவாசிக்கும் உயிரிலே பட்டு இந்த உணர்வு உடல் முழுவதுக்கும் அந்த அபிஷேகிக்கின்றது. அது நல்ல குணங்களுக்கு அது கிடைக்கின்றது. ஒரு வேதனைப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தால் உயிரிலே பட்டு இந்த உணர்வு உடல் முழுதும் விஷ அணுக்களாக பரவுகின்றது. அது துடிக்கின்றது, பதறுகின்றது, மயக்கம் அடைகின்றது. ஆகவே நீ அபிஷேகிக்க வேண்டியது எது? அருள் ஞானின் உணர்வை தனக்குள் நுகர்ந்து உடலுக்குள் இது உணர்வை பரப்புதல் வேண்டும், அபிஷேகிக்குதல் வேண்டும். ஆக நம்மை அறியாமலே நாம் அபிஷேகித்த உணர்வு தான் பிறர் வேதனைப்படும் உணர்வு சுவாசித்து விட்டால் நம் உடலுக்குள் நஞ்சு கலந்த உணர்வுகள் கலந்து விடுகின்றது. குழவி ஒரு புழுவை கொட்டிவிட்டால் அந்த குழவி உடலுக்குள் இருக்கும் அந்த அணுக்கள் அனைத்தும் விஷத்தன்மை பாஞ்ச பின் குழவியை நினைக்குமே என்றால் அந்த குழவின் உணர்வு அந்த விஷத்தின் தன்மையாக குழவியாக மாறுகின்றது. அது அணுத்தன்மை வளர்ச்சியற்றது. இதே போல வேதனைப்பட்ட ஒரு மனிதன் உணர்வை நாம் நுகர்ந்து விட்டால் இது உணர்வின் தன்மை அபிஷேகமாகி இந்த விஷத்தின் தன்மை உடல் முழுதும் பரவி அந்த அணுக்களில் விஷங்கள் பரவுகின்றது. அதே மீண்டும் விஷம் என்ற வேதனை நுகர்கின்றது, அதன் வளர்ச்சி பெறுகின்றது. பின் நமக்குள் அந்த நோயின் தன்மை வருகின்றது. வேதனை படுத்திய சொன்ன உணர்வுகள் நமக்குள் வேதனை அணுக்களாக உருவாகின்றது. வேதனையும் அனுபவிக்கின்றோம். இது ஆலயங்களில் தெளிவாக்கப்பட்ட ஆலயங்கள். அது யாரும் நாம் சிந்திக்கவில்லை. ஆகவே ஆலயத்தின் பண்புகளை நாம் உணர வேண்டும். ஞானிகளால் உருவாக்கப்பட்டது இப்போ ஏமாற்றப்பட்டவர்களால் உருவாக்கப்பட்டு வருகின்றது. ஆசை தூண்டி அதனை நிலைகள் வளர்க்கும் தன்மையும் பக்தி என்ற போர்வையில் நம்மளே ஏமாற்றிக் கொள்ளும் நிலைகளே தான் வருகின்றது. இதை மாற்றி அமைத்தல் வேண்டும். ஆக இதை போன்ற நம் ஆலயங்களில் உயர்ந்த பண்புகளை நாம் சீர்படுத்துதல் வேண்டும். இங்கே கேட்டு உணர்ந்தோடாது அங்கு வருவரெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். கனி போன்ற இனிமையான சொல்லும் செயலும் செயல்படுத்தும் சக்தி பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவதெல்லாம் என்று எண்ணுங்கள். அங்கே வைத்திருக்கும் மலரை பார்க்கும்போது மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அவனிடம் வேண்டுங்கள். எண்ணியதை உருவாக்குவது உயர்.
அந்த உணர்வின் தன்மை உடலாக்குவது உயிரே. ஆக அவனிடம் ஏங்கி இந்த உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்று ஏங்கி பெறுங்கள். உங்க உடலுக்குள் பரவச் செய்யுங்கள். இந்த நல்ல உணர்வின் சத்தை அவை செய்யுங்கள். உங்க உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்கு மகிழ்ச்சி பெறும் உணர்வின் சத்தை கொடுங்கள் என்பதான் ஆலயத்தின் திருப்பண்புகள். ஆக இந்த உண்மையை உணர்த்தி அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தி நான் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என்னை அறியாத இருள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் காணும் திறன் பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவோரெல்லாம் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் காணும் உணர்வுகள் அவர்களே பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்களில் பொருள்கள் உணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவோர் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும். நான் தொழில் செய்யும் இடங்களிலும் பொருள்கள் உணர்ந்து செயல்படும் திறனும் அந்த மகிழ்ச்சி பெறும் உணர்வு வளர வேண்டும் என்று இந்த ஆலயங்களில் ஒவ்வொருவரும் இதை உருவாக்குதல் வேண்டும். இதுதான் ஆலயம். இதற்குத்தான் உயிரின் இயக்கம் எவ்வாறென்றும் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அவை அனைத்தும் நம் உயிர் சிவமாக்குகின்றது. மீண்டும் அதை சொல்லுகின்றோம், ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஆக நாம் வாழ்க்கையில் எந்தெந்த குணங்களை அதிகமாக சேர்க்கின்றோமோ அவை அனைத்தும் வினையாகின்றது. ஆக வினைக்கு நாயகனாக அதன் நிலையில் இயக்கத் தொடங்குகின்றது. இந்த வாழ்க்கையில் எந்த குணத்தை அதிகமாக அருள் ஞானி உணர்வுகள் நாம் அதிகமாக நேசித்தால் கணங்களுக்கு அதிபதியாகின்றது. ஆக நம் உடலுக்குள் அருள் ஞானி உணர்வுகள் சிவமாகின்றது. ஆக இந்த உணர்வின் தன்மை நாம் அதிகமாக அருள் ஞானி உணர்வை சேர்க்கும்போது இந்த உணர்வின் தன்மை ஒளியின் சரீரமாக மாறுகின்றது. ஆகவே மனிதனின் வாழ்க்கையில் நாம் மனித உடல் இருப்பினும் நாம் வேதனைப்படும் வேதனைப்படுத்தும் உணர்வுகளை நாம் நுகர்ந்தறிந்தால் விஷத்தின் தன்மை ஆற்றல் நமக்குள் சென்று இருள் சூழும் நிலைகளே நமக்குள் வளர்கின்றது. அந்த இருளை நீக்கிய அருஞானி உணர்வுகள் இதை அவனுக்குள் அறிந்து உணர்ந்த வெளிப்படைத்த உணர்வுகள் தான் இது. இதை அறிவதற்காக வேண்டிதான் சிவ ஆலயத்திற்கு முன் விநாயகரை தெளிவாக வைத்தார்கள். ஆக நீ விநாயகனை வணங்காதபடி நீ தொழிலுக்கு ஆலயத்துக்கு சென்றாலும் தொழிலுக்கு சென்றாலும் நீ கணக்கை பார்த்தாலும் அது முறையாகாது என்று தெளிவாக்குகின்றார்கள் சாஸ்திரங்கள். காரணம், ஆதி மூலம் என்பது உயிர். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடலை உருவாக்கியது. நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சுவாசித்த மூசிக வாகனா, முதலில் நாம் சொன்னவல்லவா, தவளை கண்டு வண்டு ஓடுகின்றது, இதனை வலுவை கண்டு. ஆனால் அதே சமயத்தில் அதை எப்படியும் தான் விழுங்க வேண்டும் என்று சுவாசிக்கின்றது. அதன் வலுவை கூட்டி அந்த வண்டை பிடித்து விழுங்குகின்றது. பின் என்னை விழுங்கிவிட்டது என்று தவளை கண்டு அஞ்சி ஓடிய உணர்வு அதிகரிக்கின்றது. அதன் உணர்வு வலுவாகிவிட்டால் இதன் உடலுக்குள் வந்தால் கணங்களுக்கு அதிபதியாகி அதே உருவாக மாற்றுகின்றது. அதே சமயத்தில் தவளை தப்பி ஓட விரும்புகின்றது பாம்பை கண்டு. இருந்தாலும் பாம்பு தன்னுடைய உணர்வின் தன்மை வலுவாகின்றது. மூஷிக வாகன தான் சுவாசித்தது தனக்கு உகந்தது என்று அது நகர்ந்து வருகின்றது, வாகனமாக அமைக்கின்றது. ஆனால் தவளையின் உடலில் தன் விஷத்தை பாய்ச்சுகின்றது. இந்த விஷத்தின் வலு அதற்குள் சென்ற பின் அது கணங்களுக்கு அதிபதியான பின் தவளையின் எண்ணம் போராமை பாம்பின் நினைவே வருகின்றது, தன்னை மறந்து விடுகின்றது. ஆக பாம்பின் விஷம் தவளையின் உடலுக்குள் அதிகரித்த பின் அந்த அணுக்கள் அனைத்தும் இதன் ரூபமாக மாற்றும் நிலை. இந்த உயிர் இது உடலுக்குள் வந்தாலும் இது எடையானாலும் இந்த உணர்வுகள் இதன் அருக்குள் வந்து இதனின் கருவாக உருவாகின்றது. குளவி எப்படி கொட்டிய பின் இந்த புழுவின் நிலைகள் குளவியாக மாறுகின்றதோ இந்த விஷத்தின் ஆற்றல் வரும்போது இதன் உடலுக்குள் இந்த உயிரான்மா சென்ற பின் புழுக்கூட்டுக்குள் அடைந்தது போல இந்த உணர்வின் தன்மை அங்கே பாம்பின் ரூபமாக மாற்றுகின்றது, கருவாகி உருவாகின்றது. இதை போன்றுதான் குளவி இருந்தாலும் ஒரு பருந்து இந்த பாம்பை கொத்து தின்னுமே என்றால் இந்த வேதனை தாங்காத அந்த உணர்வின் தன்மை அது நுகர்கின்றது. ஆக அது கொத்தும் உணர்வின் ரூபத்தை இதற்குள் பதிவாக்கின்றது. இதை நினைவுகொண்டு வெளிவரும் போது பாம்போ இந்த விஷத்தின் தன்மை என்றாலும் பருந்து விஷத்தை அடக்கும் வல்லமை பெற்றது. ஆகவே இந்த விஷத்தையும் தாங்கி கொண்டு இதை அடக்கி விழுங்குகின்றது. ஆக இதை அடக்கும் உணர்வாக பாம்பின் உயிரான்மா அதுக்குள் ஒடுங்குகின்றது. ஆக அதனின் கருவாக அது உருவருகின்றது. இது இயற்கையின் நியதிகள் என்று ஆக கணங்களுக்கு அறிவதி என்று இதை சொல்லி மூஷிக வாகனா எதனை சுவாசித்ததோ அந்த வாழ்க்கை நடைபெறுகின்றது. எதனின் வலுவை நீ பெறுகின்றாயோ அதுவாகின்றாய். கணங்களுக்கு அதிபதியாகின்றது, அதன் உருவாக உருமாற்றுகின்றது. இப்படி பல கோடி சரீரங்களை நாம் அந்தந்த வாழ்க்கை சுவாசித்த நிலை. எலியை ஏன் போட்டார்கள் என்று சற்று சிந்தித்துப் பாருங்கள். எலி தனக்கு வங்கிட்டுக் கொள் என்று வசதிக்காக, அதே சமயத்தில் தவளையோ வண்டே அதனுடைய நிலைகள் இரண்டு உணர்வு கொண்டு வரும்போது வங்கிட்டுக் கொள்கின்றது. யார் வண்டுகள் நுகரும் போது தவளின் உணர்வு அதற்குள்ளதாகின்றது. பின் அதனுடைய தவளை உணர்வாக பெறுகின்றது. பாம்பு இந்த விஷயத்தை இதிலே பார்க்கும் போது தவளை உணர்வுகளை வங்கிட்டுக் கொள்கின்றது. ஆனால் இதன் நிலையாக தனக்கு வசதியாக எடுத்துக் கொள்கின்றது. இப்படித்தான் இதை மூசிக வாகனா எலியை வைத்தது. ஆக நீ விநாயகர் என்னை தூக்கி சுமந்த, அதுக்காக வேண்டி எலிக்கு ஒரு அபிஷேகம், அதுக்கு பழங்களமெல்லாம் போட்டு எங்க அப்பனை நீ தூக்கி சுமந்தன்னு சொல்லிட்டு அபிஷேகம் செய்யதான் தெரிகின்றது. எதை அபிஷேகிப்பது, எப்படி அபிஷேகிப்பது என்ற நிலையை ஆலயங்களை காட்டினால் நம்முடைய நிலைகள் என் விநாயகரை நீ தூக்கி சுமந்த அதனால உனக்கு நான் அபிஷேகிக்கிறேன்.
ஆக அரசையும் வேம்பை வைத்து காட்டினால் ரெண்டையும் கல்யாணம் பண்ண எனக்கு கல்யாணம் கூட்டி வைப்பான், ரெண்டு பேரும் கல்யாணம் தான் அதுக்கு வந்து மெச்சி எனக்கு சொத்தை கொடுப்பான். இப்படித்தான் நம்முடைய எண்ணங்களை பரப்பி விட்டார். நம்முடைய எண்ணங்கள் எதையெல்லாம் எடுத்து கணங்களுக்கு அதிபதியாகி இன்று மனிதனாக உருவாக்கியது. ஆக நாம் பல கோடி சரீரங்களையும் அடக்கி ஆட்சி புரியும் தன்மை பெற்று இன்று கணங்களுக்கு அதிபதியாக மனித உருவை ஆக்கியது. மனித உடல் என்ற ஆறாவது அறிவு உருவாகின்றது. தான் கணபதிக்கு என்ன வைத்திருக்கான்? அங்குசத்தை வைத்திருக்கின்றார். ஆக விநாயகருக்கும் அங்குசத்தை வைத்திருப்பார். ஆக தன்னை காட்டிலும் ஒரு சாந்தமான ஒரு சாந்த உணர்வை எடுத்துக்கொண்ட பின் கோபமான உணர்வை நாம் எடுத்தால் அது அங்குசத்தை வைத்து அதை அடக்கின்றது. அதே போல அருஞானிகள் தீமைகளை அடக்கி ஆட்சி புரியும் சக்தி பெற்ற பின் இந்த மனிதனான பின் இதை அடக்கும் வல்லமை பெற்றவன் தீமைகளை என்று அங்குசத்தை வைத்துள்ளார். ஆக அருள் மகிழ்ச்சிகள் இந்த வாழ்க்கையில் நஞ்சினை வென்று தனக்குள் அந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வை தனக்குள் சேர்த்தார்கள். இதுதான் கடவுளின் அவதாரம், வராக அவதாரத்தில் இது தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. ஆக மூசிக வாகனா என்றால் எதை கூர்மையாக இந்த கண்கள் பார்க்கின்றதோ அந்த உணர்வை நுகர்ந்து அந்த உணர்வு கொப்பதான் அது சுவாசித்த பின் இந்த உணர்வு வாகனமாக அமைந்து அதற்குள் தப்பித்து ஓடும் சக்திகள் பெறுகின்றது. ஆகவே தான் சுவாசித்த உணர்வுகள் எதுவோ அதன் நிலையில் வருவதை காட்டியது போல நமது வாழ்க்கையில் நாம் எதை சுவாசிக்க வேண்டும் என்ற நிலையில் இப்படி பல கோடி சரீரங்கள் சுவாசித்து கூர்மையாக பார்த்து அதன் வலிமையை சுவாசித்து அதிலிருந்து தப்பிக்கும் உணர்வும் வலிமை சேர்த்து இரண்டும் இரண்டரை கலந்து தான் வலிமை கொண்டு உணவை தீமையிலிருந்து விடுபடும் உணர்வுகள் அதிகமாக வளர்த்த பின் வராகன் பன்றித்தலை போட்டு மனித உடலை காட்டியுள்ளார்கள். மனிதன் புரிந்து கொள்வதற்கு இது துவைதம், அதன் செயலாக்கங்கள் அத்வைதம், அதன் உணர்வை நாம் நுகர்ந்து நமக்குள் எவ்வாறு சேர்க்க வேண்டும் என்று தெளிவாக்கப்பட்டுள்ளது. அருள் ஞானிகள் தெளிவாக்கியுள்ளார்கள். ஆக பன்றி சாக்கடையில் உள்ள நாத்தத்தை பழக்கின்றது, தனது எண்ணத்தை கூர்மையாக பாய்ச்சுகின்றது, நல்ல நறுமணத்தை பெற வேண்டும் என்று ஏங்கி அதன் உணர்வை கூர்மையாக பாய்ச்சப்படும் போது தீமையின் நிலைகள் விலகுகின்றது, நறுமணத்தை நுகர்ந்து நல் சுவை கொண்ட உணவை உணவாக உட்கொள்ளுகின்றது. பன்றி தனது வாழ்க்கையில் தீமையை நினைத்ததில்லை, அதன் உணர்வின் நறுமணத்திலே நுகர்ந்து நுகர்ந்து நறுமணங்கள் கூட தீமையின் உணர்வு மடிகின்றது, உடல் பிரிகின்றது. ஆக நறுமணங்கள் கொண்ட மனிதனோ ஆக தீமையின் உணர்வுகள் அதிகரிக்க அதிகரிக்க தீமையின் உணர்வு விளைந்து நறுமணம் கொண்ட நல்ல உடலை பலர்ந்துவிட்டு தீமையின் உணர்வின் ரூபமாக மாற்றி அமைக்கின்றது. ஆக கடவுள் யார்? சற்று சிந்தித்துப் பார். நமது உயிரே என்று அங்கே தெளிவாக்கப்படுகின்றது.
ஆகவே நாம் கூர்மையாக பிறருடைய உணர்வுகளை நோயை நாம் நுகர்ந்து அறிந்தோம் என்றால் அந்த உணர்வின் தீமையின் உணர்வுகள் நமக்குள் வருகின்றது. யாரை கூர்மையாக பார்த்து இந்த நோயின் நிலைகளை அறிந்தோமோ இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த வேதனை உணர்வு இங்கே இருக்கும்போது அவர் உடலுக்குள்ளதான் நாம் போக முடியும். சாஸ்திரங்கள் பொய் இல்லை, சாஸ்திரங்கள் மெய்யுண்டு நம்ம குணற்றவர்கள் பொய்யாக்கிவிட்டார்கள். ஆகவே இதிலிருந்து நாம் எப்படி மீள வேண்டும்? உங்கள் ஈசனாக என்று உருவாக்குவதும், உங்கள் உள் நின்று உருவாக்கி கொண்டு கடவுளாயிருப்பதும், நீங்கள் எண்ணி உணர்வு உள் நின்று அதை உருவாக்குவதும் என்ற நிலையை வேதங்கள் தெளிவாக கூறுகின்றது. ஆகவேதான் இதனின் இயக்கத்தின் நிலைகளை அங்கு காட்டி கூர்மை இந்த தீமைகளை பிளந்துடும் உணர்வு அது உடலை வந்த பின் தீமையான உடலை பிளந்துவிட்டு பரசுராம். முதல்ல சூரியனின் காந்த சக்திகள் வெப்பம், காந்தம், விஷம். விஷம் இயக்கும் சக்தி, காந்தம் அரவணைக்கும் சக்தி, வெப்பம் உருவாகும் சக்தி. ஆகவே இதனின் உணர்வுகள் சாதாரணமாக இந்த நாட்டத்துக்குள் படுத்திருக்கும் அந்த விஷம அந்த நறுமணம் அதன் உணர்வை அதன் நுகர்வதற்கு இதனுடைய வலிமை காட்டுகின்றது. கூர்மையான உணர்வு கொண்டு அதை பாய்ச்சப்படும் போது அதன் நறுமணத்தை பழக்கின்றது. ஆகவே இதன் உணர்வுகள் என்ன போது இந்த உணர்வின் தன்மை எது நுகர்ந்தறிந்ததோ சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் அந்த சுவை சத்து சீதா, அதன் உணர்வின் தன்மை ராமா. ஆக நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். சூரியனின் இயக்கத் தொடர்கள் ஒன்றை கவர்ந்து கொண்டால் எண்ணங்கள் எப்படி இயக்குகிறது என்று ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. ஆக பன்றியோ தான் நறுமணத்தின் பல கோடி சரீரங்களிலிருந்து தீமைகள் பிறந்து உணர்வு வலுவாக்கி அந்த உணர்வின் ஒளியை பாய்ச்சப்படும் போதுதான் இதை பழக்கின்றது. தீமையை பிளந்து தான் எடுத்துக்கொண்ட உணர்வு அந்த சீதா அந்த சுவையை தனக்குள் நுகரப்படும் போது சீதா ராமா எண்ணங்களை தீமைகளை பிளந்திடும் உணர்வு தனக்குள் விளைகின்றது என்ற உண்மையை இங்கே உணர்த்தப்படுகின்றது. ஆகவே இதனின் உணர்வு கொண்டு தீமையை பிளந்து விடுகின்றது. பின் மனிதனான பின் நாம் உடலுக்குள் எடுத்துக்கொண்டு இதே உணர்வுகள் தான் நாம் உணவாக சுவையாக உணவாக உட்கொள்ளும் உணவினை நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆக உடலிருந்து வரக்கூடிய நிலையின் நஞ்சினை பிளந்திடும் ஆறாவது அறிவாக மாறுகின்றது. நஞ்சினை பிளந்திடும் உணர்வை நாம் நுகர்ந்து இது உருவாக்கும் நிலை கொண்டு பிரம்மாவை சிறைபிடித்தான். உயர்ந்த ஒளியின் சரீரத்தை பெற்றவன் மகரிஷி ஒளி சரீரம் பெற்றவன். அவனின்று வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது சீதா லட்சுமியாக. அதனை நாம் கூர்மையாக எண்ணத்தில் எண்ணி பதிவாக்கி உணர்வின் தன்மை நுகர்ந்து அவன் உணர்வை தன் உடலுக்குள் செலுத்துதல் வேண்டும். சாஸ்திரங்கள் இதைத்தான் கூறுகின்றது.
ஆகவே இதனை அந்த மகர்ஷிகளின் உணர்வுகள், துருவ மகர்ஷிகளின் உணர்வுகள், அதனை பின்பற்றி சென்ற சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் நான் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கூர்மையாக எண்ணி உடலை பதிவாக்கி இந்த நினைவினை உயிரான ஈஸ்வரனிடம் செலுத்துதல் வேண்டும். அவனிடம் வேண்டி அதை பெற வேண்டும் என்றால் உணர்வின் தன்மை அதை கவர்ந்து நம்ம உடலுக்குள் செலுத்தி அந்த உணர்வின் தன்மையை வளர்க்கின்றான். இது மனிதனான பின் தான் இதை செயல்படுத்த முடியும். சாதாரண தீமையிலிருந்து விடுபடும் உணர்வினை மற்ற உயிரினங்கள் தன்னை காட்டிலும் வலுகொண்டதை கூர்மையாக பார்க்கின்றது. அந்த உணர்வின் வலிமையை தனக்குள் சேர்க்கின்றது. அதன் வலிமை கொண்டு அதன் வலிமையாக அதன் வலிமை சமமாகும் போது அதனிடமிருந்து பாதுகாக்கும் சக்தியை வருகின்றது. அது குட்டியாக போயிட்டால் புலி என்ன செய்து அதுக்கு வேண்டிய அரவணைப்பை கொடுக்கின்றது. இதெல்லாம் இயற்கை நீதிகளை சாஸ்திரங்கள் தெளிவாக்கியுள்ளது. நாம் இப்படி பல கோடி சரீரங்களை பெற்ற நாம் இன்று நமது வாழ்க்கையில் விநாயகர் பக்கம் வேப்ப மரத்தை வைத்துள்ளார்கள். நாம் பிறருடைய அன்பு கொண்டு, பரிவு கொண்டு, பாசம் கொண்டு, பண்பு கொண்டு பிறருடைய தீமைகளையும் கஷ்டங்களையும் கோபிப்போரும் பார்க்கின்றோம். இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் பற்ற பின் நல்ல உணர்வுகளை மறைத்து விடுகின்றது, தேய்பிறையாகின்றது. எதனின் வளர்ச்சி நமக்குள் வேதனை என்ற உணர்வு வளர்ச்சி அதிகப்படுகின்றமோ அவை அனைத்தும் நல்ல குணங்களை தேய்பிறையாக்கி விடுகின்றது. ஆக தேய்பிறை ஆன பின் இந்த உடலை விட்டு சென்றால் எங்கே செல்லுகின்றோம்? எதனின் விஷத்தின் தன்மை அதிகரித்துமோ அதன் உடலாக நம் உயிர் அங்கே மாற்றி அழைத்து செல்லுகின்றது. ஆக இதிலிருந்து மீளும் வழி என்ன என்ற நிலையை தெளிவாக்க காட்டுகின்றார் சாஸ்திரங்கள். அதனை நாம் எவ்வாறு நுகர வேண்டும் என்பதை இங்கே வேம்பை வைத்து நம் வாழ்க்கையில் எப்படி தேய்பிறையாக மாறுகின்றது, மாறி பிறருடைய நோயை கேட்டால் மாறி அது தாயாக வந்து மீண்டும் நமக்குள் அந்த நோயாக வருகின்றது. ஒரு கோபிப்போர் உணர்வுகளை நாம் கோபம் அதிகமாக பார்த்தால் அது மாதிரி நமக்குள் கோப நிலை உருவாகி நமக்குள் இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. இதேபோல பிறருடைய உணர்வுகளை கூர்மையாக கவனித்து நாம் பாசத்துடன் ஏற்றுக்கொண்டால் அது உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து நம் நல்ல குணங்கள் தேய்பிறையாக மாறுகின்றது. ஆகதான் இன்று பூர்ண நிலா கொண்டது. ஆக இன்று நிலா மற்ற கோள்கள் எடைமறித்து இது மறிப்பதில்லை. சூரியன் ஒளிக்கதிர்களை நேராக வாங்கி உணர்வின் ஒளியாக பாய்ச்சுகின்றது. அடுத்தடுத்து தேய்பிறையாக வருகின்றது. சூரியன் ஒளிக்கதிர்கள் வருவதை மற்ற கோள்கள் தடுத்துக் கொண்டால் அந்த நிலா அவருடைய இருள் நிலை வருகின்றது. நாம் உயர்ந்த குணங்களை வைத்துக் கொண்டாலும் பிறருடைய வேதனை நுகர்ந்து கொண்டால் நமக்கு அறிவாக தெளிவாக்கும் உணர்வுகள் அது மறைகின்றது. ஆக நாம் சிந்திக்கும் திறன் இழக்கின்றது என்ற நிலையை சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் எவ்வாறு அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை பெற வேண்டும் என்பதற்கு இன்று அருஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வினை இங்கே தெளிவாக்கப்படுகின்றது. இதைத்தான் இந்த மனிதனின் வாழ்க்கையில் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றினான். எவ்வாறு? தனது வாழ்க்கையில் தான் கண்டுணர்ந்த உணர்வினை துருவ மகரிஷி தன் மனைவிக்கு போதித்தான். வானியல் புவியியல் உயிரியல் இவ்வாறு இருக்கிறது என்றும் அதனை ஏற்றுக்கொண்ட மனையாளோ அவர் பெற்ற சக்தி மீண்டும் அவர் உயர வேண்டும் என்று தனக்குள் வளர்த்துக் கொள்கின்றாள். அதே உணர்வு தன் கணவன் மீண்டும் உயர வேண்டும் என்றும் கணவனோ தன் மனைவி இதை உயர்ந்த நிலையில் அதை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இருமனும் ஒன்றாகின்றது. அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த வளர்த்துக் கொண்ட நிலையில் இருவரும் ஒன்றி எதனை கூர்மையாக பார்த்து அந்த உணர்வின் தன்மை இருவரும் பெற வேண்டும் என்று இணைத்துக் கொண்டனரோ இந்த இணைத்துக் கொண்ட உணர்வுதான் இன்றும் இரு உயிரும் ஒன்றாகி இந்த உணர்வினை ஒளியாகும் கருவாக உருவாக்கும் துருவ நட்சத்திரமானது. அதனை அவ்வழியில் பெற்றவர்கள் அனைவரும் இன்றும் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை கொண்டு சப்தரிஷி மண்டலங்களாக உயர்ந்தும் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். ஆக மனிதனின் கடைசி எல்லை அது. ஆகவே அதன்படி நாம் செயல்படுத்துவதற்காக நாம் எவ்வாறு நாம் மனிதன் தீமைகளை அகற்ற வேண்டும் என்று தெளிவாக்கப்படுகின்றது. விநாயகரை மேற்க பார்க்க வைத்து நாம் கிழக்க பார்க்கும்படி வணங்கும்படி செய்கின்றார்கள். ஆக காலையில் 4 மணிக்குள் எழுந்த பின் மேலெழுத்தை போக்கிவிட்டு இந்த ஆறுக்குள் இந்த விநாயகரை நாம் தொழுகும் போது நாம் யார் என்று சிந்திக்கும்படி செய்கின்றார்கள். உயிர் தோன்றி பல கோடி சரீரங்களை எடுத்து இன்று மனிதனான பின் தீமைகளை வென்று உணவினை ஒளியாக மாற்றி சென்ற அந்த துருவ மகிழ்ச்சியின் அருசக்தி நான் பெற வேண்டும். அவன் துருவ நட்சத்திரமான ஒளிக்கதிர்கள் நான் பெற வேண்டும். எனக்குள் இருள்கள் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள்கள் நான் காண வேண்டும் என்ற நிலையை அவன் ஏங்கினான். ஆக தன் உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் உள்ள அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும். ஏனென்றால் கண் கொண்டு கூர்மையாக அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நோக்கினான். உணர்வை பதிவு செய்தான். இந்த உணர்வின் நினைவை உயிரான ஈஸ்வரனும் அது உணர்வுகள் எனக்குள் வளர வேண்டும், என் உடலுள்ள அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி பெரும்படி செய்தான்.